Puliyotharai நம்ம பண்ண போகிறோம். புளியோதரை வந்து நம்ம வீட்டில் ஜென்ரலாக பண்ணுவோம். நிறைய கோயிலில் தான் நம்ம இதை பார்த்துருக்கோம். நிறைய இடத்துல எல்லா கோயிலையும் இது பிரசாதமாக கொடுப்பாங்க. ரொம்ப டேஸ்டியான டிஷ்ஷு. ஜென்ரலாக ஒரு வாட்டி டேஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா அது வந்துட்டு அடிக்கடி பண்ணி சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. ஸோ புளியோதரைக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு தேவையான பொருள்லாம் வந்து ரோஸ்ட் பண்ணிக்கிறோம். நம்ம பவுடர் ஒன்று பண்ணுறோம். நம்ம புளியோதரைக்கு வந்து ஒரு பவுடர் ரெடி பண்ணுறோம் நம்ம. இது வந்துட்டு மிளகு. ஸோ கொஞ்சோண்டு வெள்ளை எள்ளு போடுறேன் நான். நல்லா இந்த எள்ளு நல்லெண்ணெய் தான் இதோட மெயின் ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட்டு, முக்கியமான விஷயம். தேவையான வரமிளகா நம்ம போடுறோம். ஒரு 4 2-3 வெள்ளை மிளகா போடுறேன். காரம் ஜாஸ்தி தேவையான நிறைய போடலாம். வெந்தயம் சும்மா ஒரு 5 கிராம் போடுறேன் டேஸ்ட்டுக்கு. தனியாக போடுறேன். ஸோ இதை வந்துட்டு சும்மா ஸ்லோ ஹீட்டில் நம்ம லேசாக ரோஸ்ட் பண்ணுறோம் நம்ம, சரிங்களா? நம்ம இதை லேசாக நல்லா செவக்க நல்லா ரோஸ்ட் பண்ணுறோம் நான். இதை ரோஸ்ட் பண்ணும்போது நல்லா அந்த எள்ளு தனியாவோட மனம் நல்லா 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 வரும். இந்த மாதிரி நல்லா செவக்க வறுத்துட்டோம். ஒரு பவுலில் நம்ம எடுத்துக்கிறோம். இது வந்து நல்லா வறுத்து நல்லா ட்ரையாக நல்லா இருக்குது. இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு இதை வந்து நம்ம ஒரு ட்ரை பவுடர் நம்ம பண்ணிக்கிறோம். ரொம்ப ஃபைன் பவுடர் பண்ண வேணாம், கொஞ்சம் ரஃப், கொஞ்சம் கோர்ஸாக இருக்கலாம். ஸோ நம்ம செக் பண்ணிக்கலாம். சரி, ஸோ இன்னும் ஒரு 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 சுற்றலாம்.
ஸோ இந்த மாதிரி ஒரு ரஃப்பான ஒரு பவுடரு நம்ம பண்ணி வைக்கிறோம். மசாலா ரெடி ஆயிடுச்சு. ஸோ ஒரு பேன் வச்சுக்கிறோம். ஸோ புளிக்காய்ச்சல் நம்ம ரெடி பண்ண போகிறோம் இப்போது. ஸோ நம்ம நல்லெண்ணெய் ஊற்றுறோம். 100 கிராமு நல்லெண்ணெயை நம்ம ஊற்றுறோம். ஸோ இது சூடான உடனே ஸோ வந்து 2 வரமிளகாய் போடுறோம். லைட்டாக சூடு பண்ணுறோம். கொஞ்சோண்டு கடுகு போடுறோம். கடுகு பொரிச்ச உடனே கடலைப்பருப்பு கொஞ்சோண்டு போடுறோம். கொஞ்சோண்டு வெந்தயத்தை போடுறோம். ஸோ லேசாக வந்து வதக்குறோம். நல்லா கொஞ்சம் லேசாக ப்ரௌன் ஆன உடனே ஸோ கொஞ்சோண்டு கருவேப்பிலை போடுறோம். ஸோ இப்போ வந்துட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் நம்ம போடுறோம். கொஞ்சோண்டு சால்ட்டு. இதுக்கப்புறமா வந்துட்டு வேர்க்கடலை நம்ம இதை இதில் ஆட் பண்ணுறோம் நம்ம. ஸோ ஆயிலில் லேசாக வதக்கிக்கிறோம் நம்ம. மஞ்சத்தூளோட அந்த பச்சை வாடை போன உடனே லேசாக வதங்கி அந்த போன உடனே நல்லா ரெடியாக இருக்குது இப்போது. ஸோ இப்போ வந்து நம்ம வந்துட்டு புளியை கரைச்சி வச்சுருக்கோம். நம்ம புளியை கரைச்சி நல்லா வடிகட்டி வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம ஸோ இதில் ஆட் பண்ணுறோம் நம்ம. இதை வந்து நல்லா நல்லா முரியணும், நல்லா குக்காகி நல்லா முரியணும். ஸ்லோ ஹீட்டில், ரொம்ப சிம்மரிங் ஹீட்டில் ஒரு 10 நிமிஷம் நீங்கள் வச்சிங்கன்னா 10-15 நிமிஷம் ஆகும். இது அந்த ஆயில் வந்து நம்ம போட்டிருக்க ஆயில் வந்து அது முறிஞ்சு மேலே மிதக்கணும். ஸோ அப்போ தான் வந்து அந்த புளி நல்லா குக் ஆயிருக்குன்னு அர்த்தம். அது ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் நல்லா ஆகும். ரொம்ப ஸ்லோ, அடி பிடிக்காம ஸ்லோ ஹீட்டில் சிம்மர் ஆகிட்டே இருக்கணும். நல்லா புளி நல்லா கொதிக்க கொதிக்க அந்த மசாலாவோட டேஸ்ட்டு, அந்த பவுடர் போட்ட உடனே அந்த மனம் சூப்பராக இருக்கும். ஸோ இது மாதிரி இந்த புளி காய்ச்சல் நீங்கள் நிறைய பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் படல் டப்பாவில் போட்டு வச்சிடலாம். இது கெட்டு போகாத பொருள் இது. ஸோ புளி எவ்வளோ இருக்கிறதுனால ரெடியூஸ் பண்ணுறதுனால மாய்ஸ்சர் இல்லாததுனால ஸோ இதை ரொம்ப நாள் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம். டப்பாவில் ஏர் டைட்டில் வச்சுருந்தீங்கன்னா அப்பப்போ கொஞ்சம் ரைஸ் மிக்ஸ் பண்ணிவிட்டு புளி சாதம் எப்போ வேணால் பண்ணி சாப்பிட்லாம் நீங்கள். ஸோ ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இந்த நம்ம ட்ரையாக ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற அந்த மசாலா பவுடரை நம்ம இதில் ஆட் பண்ணுறோம் நம்ம. சரிங்களா?
ஸோ ஒரு இந்த மசாலா பவுடர் போட்ட உடனே 4 to 5 minutes கொஞ்சம் லேசாக சிம்மர் ஆகிட்டு அந்த மசாலாவோட ரா ஃப்ளேவர் கூட போயிடும். நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு குக் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு உப்பு போட்டு கொஞ்சம் லைட்டாக பாயில் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம ரைஸ் ரெடியாக இருக்குது. இப்போ இதில் வந்து ரைஸ் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். சரிங்களா? கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா ஃபஸ்ட் கிளாஸான புளி சாதம் ரெடியாக இருக்குது உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், இந்த மசாலா கட்டி கட்டியாக, அந்த மசாலாவும் தனித்தனியாக நிற்கக்கூடாது. ரைஸில் நல்லா மிக்ஸ் ஆகணும். ரைஸும் கட்டி கட்டியாக இருக்கக்கூடாது. பாருங்கள், ஒரு ரைஸ் ஒரு ரைஸ் நல்லா தனித்தனியாக நல்லா இந்த புளியில் நல்லா அந்த புளி காய்ச்சல் மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு. ஸோ புளி சாதம் ரெடி. ஸோ நல்லா கோவில் puliyotharai ஃபஸ்ட் கிளாஸான டிஷ்ஷு, சூப்பர் டிஷ், எக்ஸலண்ட்டாக இருக்குது. நல்லா டேஸ்டியாக, ஃப்ரெஷ்ஷாக, சூடாக நல்லாயிருக்கு. சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும்.